ஒரு சட்டமன்ற தொகுதியில மட்டும் ஒன்றரை லட்சம் போலி வாக்காளர்கள் வாக்காளர்கள், கர்நாடகா முழுவதும் ஆறரை லட்சம் போலி வாக்காளர்கள். அப்போ இது ஒரு சட்டமன்றத்தின் பிரச்சனை அல்ல, இது ஒரு மாநிலத்தின் பிரச்சனை. அதே மாதிரி தான் மகாராஷ்டிராவிலையும் அதே மாதிரி தான் ஹரியானாவிலையும் குற்றச்சாட்டுகளை வைக்கிறோம். என்ன அடிப்படையிலனா, எலெக்ஷன் நடந்து முடிந்த பிறகு எலெக்ஷன்ல விழுந்த வாக் வாக்காளருடைய எண்ணிக்கைக்கும் அதன் பிறகு வாக்குகளாக எண்ணப்படும் பொழுது வந்த எண்ணிக்கைக்கும் ஒரு நடுவில் ஒரு பெரிய ஒரு வேறுபாடு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலையும் இவர்கள் வந்து மோசடியில் ஈடுபட்டிருக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அந்த எலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா கண்டினியூஸா வருது. கர்நாடகா நாடாளுமன்ற தேர்தல், மகாராஷ்டிரா, ஹரியானா அப்படி ஒரு கண்டினியூஸ் சீக்வன்சஸா வருது. அப்போ எந்த டேட்டா வச்சு நீங்க எடுத்தீங்க அப்படின்னா ஒரே டேட்டா தான் பயன்பட்டிருக்குது எல்லா தேர்தலையுமே. அப்போ கர்நாடகால இருக்கிற ஒரு வாக்காளருக்கு உத்தரப்பிரதேசத்துல ஓட்டு இருக்குன்னா, ஹரியானால இருக்கிற ஒரு வாக்காளருக்கு கர்நாடகாவுல ஓட்டு இருக்குன்னா, அப்போ இது வந்து ஒரு ஒரு மிக்சடா நடந்த ஒரு குழ குளறுபடி தான் பார்க்க முடியாது. அப்ப அந்த அடிப்படையில தான் அவர் வந்து நேற்று பீகார்ல நடந்த ஒரு பேரணியில, அதிகார் யாத்திரான்ற ஒரு பேரணியில இந்த ஆழமான குற்றச்சாட்டை வைக்கிறார். Election commission, R S S, B J P என்கிற இந்த முக்கோ முக்கோண கூட்டணி, இந்த ட்ரையாங்குலர் ஃப்ரண்ட் வந்து இந்தியாவின் ஜனநாயகத்துக்கும் இந்தியாவின் பன்முகத்தன்மைக்கும் இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்துக்குமே மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய கூட்டணியாக இருக்குது. நம்ம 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 இவ்வளவு நாளா கண்டுக்காம தான் இருந்தோம். நம்ம என்ன பண்ணிட போறாங்க பெருசா பாஜக சார்ந்தவங்க அப்படின்னா, இல்ல இவங்க ஏதோ மோசடி பண்ணி தான் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வராங்க. ஏன்னா சார் அடிப்படையா சொல்றேன், இந்தியாவுல உங்களுக்கு பெரும்பான்மை மக்கள், இந்தியாவில வாழக்கூடிய பெரும்பான்மை மக்கள் மத நல்லிணக்கம் வேணும்னு நினைக்கிறவங்க சார். இதான் ரியாலிட்டி.
ம்.
உங்களுக்கு பத் பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் தான் சங்கி இருப்பான். இதான் இதான் உண்மை, இதான் ரியாலிட்டி. தமிழ்நாட்டுல இதே மாதிரி சில கட்சிகள் இருக்கு. லெட்டர்பேடு கட்சிகளா இருக்கலாம், அல்லது சிறிய கட்சிகளா இருக்கலாம். இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, இருக்கின்ற ஒரு கட்டமைப்பை சிதறடிக்க வேண்டும். தான் ஆட்சிக்கு வரமாட்டோம்னு தெரிஞ்சும் கூட, ஆனா நாங்க எல்லா தொகுதியிலும் போட்டியிடுவோம்னு சொல்றது. போட்டியிடுவது ஜனநாயக உரிமை, அது யாருக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இவங்களுக்கான நிதி எங்க இருந்து வருகிறது? ஏன்னா ஒரு சிறிய கட்சியா இருப்பாங்க, அவங்களுக்கு பெரிய அளவுல வந்து மக்கள் செல்வாக்கு இருக்காது. ஆனா அவங்க நடத்தக்கூடிய கூட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கூட்டங்களா இருக்கும், பெரிய பெரிய மாநாடுகளா இருக்கும். அப்ப அவர்களுக்கான நிதி எங்க இருந்தது?
ம்.
நான் குறிப்பிட்டு யாரையும் சொல்லல.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய திரு இனியன் ராபர்ட் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், அ, தொடர்ந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் எலெக்ஷன் கமிஷன் மீதும் இந்த வாக்கு இயந்திரங்கள் மீதும் கடுமையான விமர்சனத்தை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார் திரு ராகுல் காந்தி அவர்கள், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர். அதை தொடர்ந்து இப்போது என்னிடம் பீகாரிலே அவர் வந்து பிரச்சாரத்தின் போது அவர் ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார். என்னிடம் இன்னும் பல அணுகுண்டுகள் இருந்து கொண்டிருக்கின்றன, அது விரைவில் அடுத்த சில மாதங்களில் அதை நான் வெளிப்படுத்துவேன், அப்போது மிகப்பெரிய அது ஒரு பூகம்பமாக நிற்கும் என்கிற வகையிலே அ லோக்சபா கான்ஸ்டிடியூவன்சிஸ் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த அந்த லோக்சபா தேர்தலிலே பல முறைகேடுகள் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து எண்பது தொகுதிகள்ல வந்து மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு. அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற மாநில தேர்தல் தேர்தல்கள் எல்லாம் வந்து நடந்திருக்கு. மகாராஷ்டிரா தேர்தல், ஹரியானா தேர்தல் போன்ற தேர்தல்கள்ல மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு. நாங்க விரைவில் அதை வெளியிடுவோம் என்ற சொல்லி பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை சார்ஜ் பண்றாரு திரு ராகுல் காந்தி.
ம்.
அ அந்த பெ- பெங்களூர்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு காண்பிக்கும் பொழுதே ஒரு மிகப்பெரிய நாட்டை அதிர்வலை உள்ளாக்கியது. அப்போது உங்களிடம் முன்வைக்கப்பட்ட கேள்வி என்பது, இந்த ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு நீங்கள் எடுத்து காட்டுகிறீர்கள், ஒட்டுமொத்த இந்த லோக்சபா எலெக்ஷனையே திரு மோடி அவர்கள் மேனிப்புலேட் செய்துதான் வெற்றி பெற்றார் என்று உங்களால் நீங்கள் சார்ஜ் வைக்க முடியுமா? அது சீரியஸ் சார்ஜா இருக்கும், வைக்க முடியுமான்னு சொல்லி உங்களை பார்த்து கேள்வி எழுப்பினார்கள். அதையும் தற்போது முன்வைத்து விட்டார் திரு ராகுல் காந்தி அவர்கள். நாடே உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கிறது, ராகுல் காந்தி என்ன சூழப்போகிறார், எப்படியெல்லாம் அந்த மால் பிராக்டிஸை தோலுரிக்கப் போகிறார் என்பது பற்றி உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
வணக்கம் சார். இப்ப நீங்க சொல்லும்போது என்ன சொல்லி ஆரம்பிச்சீங்கன்னா, அந்த ஒரு சட்டமன்ற தொகுதியில நடந்த முறைகேடுகளை வச்சுதான் நீங்க பேசுறீங்கன்ற மாதிரி சொன்னீங்க. அதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியில மட்டும் ஒன்றரை லட்சம் போலி வாக்காளர்கள் வாக்காளர்கள், கர்நாடகா முழுவதும் ஆறரை லட்சம் போலி வாக்காளர்கள். அப்போ இது ஒரு சட்டமன்றத்தின் பிரச்சனை அல்ல, இது ஒரு மாநிலத்தின் பிரச்சனை. அதே மாதிரி தான் மகாராஷ்டிராவிலையும் அதே மாதிரி தான் ஹரியானாவிலையும் குற்றச்சாட்டுகளை வைக்கிறோம். என்ன அடிப்படையிலனா, எலெக்ஷன் நடந்து முடிந்த பிறகு எலெக்ஷன்ல விழுந்த வாக் வாக்காளருடைய எண்ணிக்கைக்கும் அதன் பிறகு வாக்குகளாக எண்ணப்படும் பொழுது வந்த எண்ணிக்கைக்கும் ஒரு நடுவில் ஒரு பெரிய ஒரு வேறுபாடு இருக்கிறது. இந்த வேறுபாடை வந்து காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், பூத் ஏஜென்ட்டுகள், ஏன் வேட்பாளர்கள் அதை மகாராஷ்டிராலையும் ஹரியானாலும் அதை உணர்ந்தாங்க. ஏன்னா அந்த களத்துல நிற்கக்கூடியவங்க அவங்க, பிளஸ் வந்து உங்களுக்கு அந்த ஓட்டு போலான நம்பர்ஸும் ஓட்டு கவுண்ட் பண்ணும்போது இருக்கிற டிஃபரன்ஸும் முக்கியமான நம்பராக இருக்குது. அப்போ நாங்க இந்த கர்நாடகா மட்டும் அல்லாமல் மகாராஷ்டிராவிலும் ஹரியானாவிலும் ஏன் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஒரே மாதிரியான குற்றச்சாட்டை தான் நாங்க வச்சிருக்கோம். இப்ப என்னன்னா, கர்நாடகாவில எங்க கிட்ட அதற்கான மனித வளம் இருந்தது, அதற்கான அரசு அங்க இருந்தது. அதெல்லாம் அங்க பயன்படுத்தி வெளிப்படையா பேசணும்னா அங்க இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் பயன்படுத்தி அதன் மூலமாக இந்த உண்மையை வெளியில கொண்டு வந்தோம். ஆனா அதற்கான ஒரு வாய்ப்புகள் மகாராஷ்டிராவிலேயோ ஹரியானாவிலேயோ எங்களுக்கு இல்ல. அதுதான் வெளிப்படையா ஒத்துக்க வேண்டிய ஒரு உண்மையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில எங்களுக்கு ஒரு ஒரு தயக்கமோ அல்லது ஒரு சுணக்கமோ ஏற்படுகிறது. ஆனா எதிர்காலத்துல இதை அப்படியே விட்டுட்டு போயிட மாட்டோம், கடந்து போயிட மாட்டோம்ன்றதுதான் தலைவர் ராகுல் காந்தி மீன் பண்றார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலையும் இவர்கள் வந்து மோசடியில் ஈடுபட்டிருக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அந்த எலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா கண்டினியூஸா வருது. கர்நாடகா நாடாளுமன்ற தேர்தல், மகாராஷ்டிரா, ஹரியானா அப்படி ஒரு கண்டினியூஸ் சீக்வன்சஸா வருது. அப்போ எந்த டேட்டா வச்சு நீங்க எடுத்தீங்க அப்படின்னா ஒரே டேட்டா தான் பயன்பட்டிருக்குது எல்லா தேர்தலையுமே. அப்போ கர்நாடகால இருக்கிற ஒரு வாக்காளருக்கு உத்தரப்பிரதேசத்துல ஓட்டு இருக்குன்னா, ஹரியானால இருக்கிற ஒரு வாக்காளருக்கு கர்நாடகாவில ஓட்டு இருக்குன்னா, அப்போ இது வந்து ஒரு ஒரு மிக்சடா நடந்த ஒரு குழ குளறுபடி தான் பார்க்க முடியாது.
அப்ப அந்த அடிப்படையில தான் அவர் வந்து நேற்று பீகார்ல நடந்த ஒரு பேரணியில, அதிகார் யாத்திரான்ற ஒரு பேரணியில இந்த ஆழமான குற்றச்சாட்டை வைக்கிறார். நான் மறுபடியும் அடிச்சு நான் சொல்றேன், இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே காங்கிரஸ் கட்சி ஏதோ தோத்துட்டோன்றதுனாலயோ அல்லது வந்து போற போக்குலயோ நாங்க இந்த அடிச்சு விடல. எங்க கிட்ட அதற்கான ஆதாரங்கள் இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியா சமூக ஊடகங்கள்ல எழுதக்கூடிய வலதுசாரிகள் பாஜக சார்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தோத்துட்டீங்க அதனால அந்த குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. நாங்க தோத்ததுனால அந்த குற்றச்சாட்டு வைக்கல, நாங்கள் உங்கள் மேல் ஆதாரத்தின் அடிப்படையில குற்றச்சாட்டை வைக்கிறோம்.
ம்.
இந்த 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 விஷயம் எப்படி நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. நான் அதை மறுபடியும் பதிவு பண்றேன். இதோட ப்ராசஸ் என்னன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த அது நடந்ததற்கான தடயங்கள் கிடைத்திருக்கிறது. தடயங்களை வச்சு இதை இதை ஆய்வு நடத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குது. ஆனா அவங்க அதை பண்ணாம இருக்கிறாங்கன்றத எங்களோட அடிப்படை குற்றச்சாட்டு குற்றச்சாட்டா இருக்கு. தடயங்களை நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம், தடயங்களை உங்ககிட்ட நாங்க கொடுக்குறோம். அதாவது இந்த இந்த குற்றம் நடந்திருப்பதற்கான தடயங்கள் நாங்க உங்ககிட்ட கொடுக்குறோம், சமர்ப்பிக்க நாங்க ரெடியா இருக்கு கொடுத்துருக்கோம். நீங்க அதை வந்து விசாரிக்க தயாரி தயாராக இல்லைன்னா அப்போ நீங்க யார் பக்கம் நிக்கிறீங்க என்பது என்கிற ஐயப்பாடு அங்கிருந்து தான் எழுது. அப்ப அதனாலதான் எலெக்ஷன் கமிஷன்ல குற்றச்சாட்டு வைக்கிறோம் நாங்க. அப்ப நீங்க உங்களுக்கும் பாஜகமான உறவு அங்கிருந்தா வருதுன்னு நாங்க சந்தேகத்தை எழுப்புறோம். ஏன்னா சந்தேகம் என்பது ஒரு பகுத்தறிவு உள்ள மனிதன் எல்லாரும் எழுப்ப வேண்டிய ஒரு கேள்வி. அது எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கு. அந்த அடிப்படையில நாங்க அதை எழுப்புறோம் அந்த கேள்வி நாங்க. அப்போ உங்களுக்கு இது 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 முடியல. இப்போ நீங்க போன வாரம் தலைவர் ராகுல் காந்தி குஜராத்ல நடந்த ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை குறித்து அவர் பேசுறாரு.
ம், ம்.
குஜராத்ல கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூன்று வேட்பாளர்கள், அதாவது பத்து சிறிய கட்சிகள், முக்கியமான வார்த்தை பத்து சிறிய கட்சிகள், ரெஜிஸ்டர்ட், ஆமா லெட்டர் பேட் கட்சி மாதிரி தான், registered and unrecognised political parties, அதுதான்.
ம். ஒரு லெட்டர் பேட் கட்சி மாரியா சார்? ம். ஓகே.
அதாவது பதிவு பண்ணிருப்பாங்க, ஆனா அங்கீகாரம் பெறாத அரசியல் கட்சிகள் ஒரு பத்து கட்சிகள் அங்க சிறிய கட்சிகள் இருக்கு.
ம், ம்.
அந்த கட்சிகளுக்கு கிட்டத்தட்ட நான்காயிரத்தி ஐநூறு கோடி வரைக்கும் நிதி சென்று இருக்கிறது. ஆனா எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க சப்மிட் பண்ண அந்த எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் ரிப்போர்ட்ல செலவினங்கள்ல அவங்க காண் காண்பித்தது வெறும் முப்பத்தி ஒன்பது லட்சம் தான்.
ம்.
ஆனா ஆடிட்ல அவங்களுக்கு நான்காயிரத்தி ஐநூறு கோடின்னு காமிக்குது. அப்போ முப்பத்தி ஒன்பது லட்சத்துக்கும் நான்காயிரத்தி ஐநூறு கோடிக்கும் நடுவுல எவ்வளவு பெரிய வேறுபாடு இருக்கு.
ஆமா.
இந்த வேறுபாடை ரெண்டு வருஷத்துக்கு முன்னே சுட்டி காமிச்சாங்க. சுட்டி காண்பித்தும் கூட எலெக்ஷன் கமிஷன் ஏன் கண்டுகொள்ளாமல் இருந்தது? எங்க கேள்வி நாங்க திருப்பி அங்கதான் கேட்கிறோம்.
ம்.
இது எப்படி நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா எலெக்ஷன் கமிஷன் ஏன் குற்றச்சாட்டுகளை, ஏன் மோசடி குற்றச்சாட்டுகளை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது? அப்படி கண்டுகொள்ளாமல் இருப்பதுதான் எங்களுக்கு உங்க மேல் மீண்டும் மீண்டும் சந்தேகத்தை எழுப்புகிறது. அதுதான் அடிப்படை இங்க காரணமாக இருக்குதுங்க. அப்போ பத்து சிறிய கட்சிகள் ஏதோ ஒரு நிதி மோசடி அல்லது வந்து ஒரு பண மோசடி அப்படின்னு கடந்து போயிடக்கூடாதுன்றது இன்னொன்னு ரெண்டாவது முக்கியமான பாயிண்டா இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க புரியுற மாதிரி சொல்லணும்னா தமிழ்நாட்டுல இதே மாதிரி சில கட்சிகள் இருக்கு. லெட்டர் பேட் கட்சிகளா இருக்கலாம் அல்லது சிறிய கட்சிகளா இருக்கலாம். இவங்களுடைய நோக்கம் என்னன்னா இருக்கின்ற ஒரு கட்டமைப்பை சிதறடிக்க வேண்டும். தான் ஆட்சிக்கு வரமாட்டோம்னு தெரிஞ்சும் கூட ஆனா நாங்க எல்லா தொகுதியிலும் போட்டியிடுவோம்னு சொல்றது, போட்டியிடுவது ஜனநாயக உரிமை, அது யாருக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இவங்களுக்கான நிதி எங்க இருந்து வருகிறது? ஏன்னா ஒரு சிறிய கட்சியா இருப்பாங்க, அவங்களுக்கு பெரிய அளவுல வந்து மக்கள் செல்வாக்கு இருக்காது. ஆனா அவங்க நடத்தக்கூடிய கூட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கூட்டங்களா இருக்கும், பெரிய பெரிய மாநாடுகளா இருக்கும். அப்ப அவர்களுக்கான நிதி எங்க இருந்தது?
ம்.
நான் குறிப்பிட்டு யாரையும் சொல்லல, நான் நான் யார் சொல்றது உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன்.
<chuckles> தமிழ்நாட்டுல நெறைய மனசுல சொல்றீங்க போல இத.
சரிங்களா? தமிழ்நாட்டிலே, ஆமா உண்மையில தமிழ்நாட்டிலே மனசு சொல்றேன் நான். தமிழ்நாட்டிலையும் சில பேரால டெபாசிட் கூட வாங்க முடியுமா? அவங்க கிட்ட வேட்பாளர் இருக்காங்க கூட கூட தெரியாது.
ம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வேட்பாளர் இருக்காங்க கூட அவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஆனா நான் ஜெயிப்பேன்னு சொல்றாங்கல்ல, என்ன நம்பிக்கையில அவ்வளவு பெரிய மாநாடு மாநாடு நடத்துறதுக்கான நிதி எங்க இருந்து வருது உங்களுக்கு?
ம்.
அப்போ இந்த நிதி மோசடிக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி இருக்கிறது. இப்போ குஜராத்ல பத்து கட்சிகளுக்கு நிதி போயிருக்கிறது, பத்தும் சிறிய கட்சிகள் அப்படின்னா இவர்கள் யாருடைய வாக்கு வங்கியை சிதறடித்திருக்கிறார்கள், யாரு வாக்கியை உடைச்சு மீண்டும் பாஜக மீண்டும் பாஜக வருவதற்கு வழிவகை செய்திருக்கிறாங்கன்றத நம்ம வந்து தீவிரமா யோசிக்க வேண்டிய கட்டத்துக்கு வந்திருக்கோம். அப்போ இதுதான் தலைவர் ராகுல் காந்தி மறைமுகமா சுட்டி காமிக்கிறார். பீகார்ல இந்த பத்து சிறிய கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்ட நிதியாக இருக்கட்டும், அதன் பின்னாடி நடத்தக்கூடிய மோசடியாக இருக்கட்டும் அவர் பேசுறாரு.
இப்ப இனி உங்க உங்களுடைய பிரச்சாரங்கள் இப்ப பீகார்லயும் நம்ம பார்க்கிறோம். அந்த Voter Adhikar Yatra வந்து மிகப்பெரிய ஆர்ப்பரிக்கக்கூடிய கூட்டங்கள், அதே போல ராகுல் காந்திக்கு பெருகக்கூடிய ஆதரவுகள நம்ம கண்கூடா நம்மளால விஷுவல்லாம் பார்க்க முடிகிறது. நியூஸ் சேனல்ஸ்லாம் நம்ம தினமும் பார்க்கிறோம். இப்போ இனி உங்களுடைய அடுத்த கட்ட பிரச்சாரங்கள் முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையர் ராஜினாமா செய்ய வேண்டும். அந்த தேர்தல் ஆணையர் தேர்ந்தெடுக்கும் முறை மீண்டும் மா மாற்றப்பட வேண்டும். உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் அதில வந்து அந்த அமர்வு என்பது இருக்க வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகளோடு கொண்ட அந்த போராட்டம் தான் அடுத்த கட்ட போராட்டமாக திரு ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் எதிர்க்கட்சி தலைவர்களுடைய அ மூவிங் ஃபார்வர்ட் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நீங்க சொன்ன அந்த நீதித்துறை சார்ந்த விஷயங்களுக்கும் தலைவர் ராகுல் காந்தி பீகார்ல மேற்கொள்கின்ற அதிகார யாத்திராவுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. ஆமா, நிச்சயமா நாங்க நீதித்துறை சார்ந்த போராட்டங்கள்ல முன்னெடுக்க போன்ற எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதே நேரத்துல இந்த அதிகார யாத்திரா, அதிகார ரேலின்றது பீகார்ல எதற்காக நடக்கிறது? ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க தான் எலெக்ஷன் கமிஷன் மோசடி பண்றாங்கன்னு சொல்றாங்களா, எதுக்காக நீங்க மீண்டும் மீண்டும் இந்த யாத்திரைக்கு போறீங்க, நீங்க ஏன் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கறீங்க, அப்படின்னு நீங்க தோத்து போயிட்டீங்கன்னா திருப்பி ஏதாவது சொல்ல போறீங்க அப்படின்னு அவங்க சொல்ல போறாங்க.
<laughs>
ஆனா இந்த இந்த யாத்திரையோட நோக்கம் என்னன்னு யாருக்கும் புரியல. அது என்னன்னா, எலெக்ஷன் கமிஷனை நாங்க வந்து ஒரு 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 செய்தியை நாங்க கொண்டு போறோம் இந்த யாத்திரையின் மூலமாக. இந்த பாருங்க, மக்கள் எங்களிடம் இருக்கிறார்கள், எங்களோட செல்வாக்கு என்னன்னு பாருங்க, இவ்வளவு மக்கள் எங்களிடம் வருகிறார்கள், நீங்க இந்த முறை ஏமாற்ற முடியாது, நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். இந்த முறை நாங்க ஒவ்வொரு பூத்லயும் ஒவ்வொரு எல்லா இடத்துலயுமே எங்களுடைய அதிகாரிகள், எங்களுடைய கட்சி நிர்வாகிகளை நாங்க வலுப்படுத்த போறோம், எங்கிட்ட டேட்டா பக்காவாக இருக்கிறது அப்படின்றத அவங்க அலாம் பண்ணக்கூடிய அவங்களுக்கு ஒரு செய்தியை நாங்க கன்வே பண்றோம் இந்த யாத்திரையின் மூலமாக. இந்த இந்த தேர்தல் பிரச்சாரங்களோ அல்லது இந்த யாத்திரையோ தேர்தல் சமாளிப்பதற்காக அல்ல, நாங்கள் உங்களை உங்களிடம் ஒரு செய்தியை கொண்டு போய் செல்றதுக்கும் உங்களிடம் உங்களை அச்சுறுத்துறதுக்கு தான் நாங்க பயன்படுத்துறோம் அப்படிதான் அதை பாக்குறாங்க. அதான் அவரும் சொல்றாரு, தலைவர் ராகுல் காந்தி தான் சொல்றாரு. அப்போ உங்களுக்கு ஒரு புறம் வந்து நீதித்துறை போராட்டம், இன்னொரு பக்கம் வந்து மக்கள் வழி போராட்டம் என்பதை பேரலா பேலன்ஸ் பண்ணதான் இந்த காங்கிரஸ் இயக்கம் முன்னெடுக்கிறது. இதுல என்னன்னா, போன வாரம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரா போயிருந்தாரு.
ம்.
போயிட்டு தலைவர் ராகுல் காந்தி பார்த்து பேசியிருந்தாரு. பேசிட்டு மேடையில பேசும்போது இந்தியாவினுடைய வழக்கறிஞராக அவர் செயல்படுகிறார் அப்படின்னு சொன்னார். முக்கியமான வார்த்தை, இந்தியாவினுடைய வழக்கறிஞராக செயல்படுகிறார், இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு வாதாடுகிறார் அப்படின்ற அந்த லைன் இருக்குல்ல, ஒரு முக்கியமான ஒரு லைன் அது. ஏன்னா உங்களுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ஆறுல உங்களுக்கு வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்கம், தமிழ்நாடு, பாண்டிச்சேரி போன்ற மாநிலங்களில் தேர்தல் வரப்போகுது.
ம்.
இப்போ நேத்து கூட பாருங்க, திரிணாமுல் காங்கிரஸ் சார்ந்தவங்க வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க அதிகாரி யாத்திராவுக்கு, பீகார்ல நாங்க வரோம்ட்டு. அப்போ இது வந்து வெறும் வெறும் வந்து ஒரு ஒரு மாநிலத்தினுடைய பிரச்சனையாகவோ அல்லது ஒரு கட்சியினுடைய பிரச்சனையாகவோ இல்லாம election commission, R S S, B J P என்கிற இந்த முக்கோ முக்கோண கூட்டணி, இந்த ட்ரையாங்குலர் ஃப்ரண்ட் வந்து இந்தியாவின் ஜனநாயகத்துக்கும் இந்தியாவின் பன்முகத்தன்மைக்கும் இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்துக்குமே மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய கூட்டணியாக இருக்குது. நம்ம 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 இவ்வளவு நாள் கண்டுக்காம தான் இருந்தோம். நம்ம என்ன பண்ணிட போறாங்க பெருசா பாஜக சார்ந்தவங்க அப்படின்னா, இல்ல இவங்க ஏதோ மோசடி பண்ணி தான் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வராங்க. ஏன்னா சார் அடிப்படையா சொல்றேன், இந்தியாவுல உங்களுக்கு பெரும்பான்மை மக்கள், இந்தியாவில வாழக்கூடிய பெரும்பான்மை மக்கள் மத நல்லிணக்கம் வேணும்னு நினைக்கிறவங்க சார். இதான் ரியாலிட்டி.
ம்.
உங்களுக்கு பத் பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் தான் சங்கி இருப்பான். இதான் இதான் உண்மை, இதான் ரியாலிட்டி. பாஜக வாங்குற முப்பத்தெட்டு பர்சன்ட் எப்படி வருதுன்னா, அது வந்து கூட்டணி கட்சிகள் மூலமாக டெவலப்மெண்ட், முன்னேற்றம்னு பேசி ஊரேமாத்துறதுனால. மத்தபடி இந்தியாவில் வாழக்கூடிய பெரும்பான்மை மக்கள் சண்டை வேணாம்னு நினைக்கிறவன் தான். சண்டை வேணும்னு நினைக்கிறவன் பத்து டு பதினஞ்சு பர்சன்ட் தான் இருப்பான். அவன் ஆர்எஸ்எஸ்ல இருப்பான். அப்போ இந்த பெரும்பான்மை மக்களை ஏன் ஒருங்கிணைக்க முடியாமல் போனது நம்ம யோசிச்சதுனாலதான் இந்தியா கூட்டணி வந்தது. ஆனா அதன் பிறகும் வந்து மீண்டும் பாஜக தான் ஆட்சிக்கு வருகிறது அப்படின்னா, அப்போ ஏதோ ஒரு மோசடி நடந்திருக்கலாம் என்கிற ஐயப்பாடோட தான் நாங்க அந்த ஆராய்ச்சிக்குள் உட்பட்டோம். அதற்கான தரவுகள் கிடைத்திருக்கு.
ஓகே.
இப்போ இந்தியாவினுடைய எதிர்காலத்தை வந்து தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி வலுப்படுத்தும் என்ற நம்பிக்கை எனக்கு ஆழமாக உண்டு.
சார், இப்போ உங்களுடைய அந்த போராட்டம் என்பது சற்று விரிவடைகிறது. இது இந்தியா முழுக்க இந்த தீ பற்ற வைக்கப்படுகிறது என்பது போன்ற சில தகவல்களும் அண்மை காலமாக நம்ம பார்க்கிறோம். அதற்கு நல்ல ஒரு உதாரணம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பீகாருக்கு சென்று உங்களுடைய அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து அ திரு ராகுல் காந்தி அவர்களை பிரீஸ் பண்ணதெல்லாம் நீங்க சுட்டிக்காட்டினீங்க. அதைத் தொடர்ந்து இப்போ பலரும் சொன்னாங்க, அ ஆம் ஆத்மி வெளியே போயிடுச்சு, இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு இருக்கா, உயிர் வந்திருக்கு இப்பதான், ஓட்டர் அதிகார் யாத்திரா அந்த மூலியமாக அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க.
ம். ம்.
கூட்டு அதாவது இந்தியா கூட்டணியில வந்து பேரளவுக்கு இருந்தாலும் அவங்க வந்து கூட்டணி சேராத திருமிகு மம்தா பானர்ஜி அம்மையார் அவர்கள் இப்போது அவங்களுடைய கட்சியினுடைய பிரதிநிதிகள் எல்லாம் கூட இப்போது அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தீட்டி நேரடியா போய் களத்துக்கே அவங்களுக்குமே வந்திருக்கிறாங்க.
ம்.
எம்பிஸ் பார்க்கிறோம். யூ இர்ஃபா யூசுப் பத்தானும் வந்திருக்காரு. அவரும் சிட்டிங் எம்எல்ஏவா இருக்காரு, நம்மளால பார்க்க முடிகிறது.
ம். ம்.
சோ ஆதரவு பெருகுகிறதா? இது ஒரு இது ஒரு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பிரச்சனையாக எல்லா பிராந்திய கட்சிகளும் எடுக்க துவங்கி விட்டதா?
ஆமா. இப்ப நீங்க அதுதான் எல்லா மாநிலத்திலயுமே எல்லா எதிர்க்கட்சிகளுக்கும் தலை மேல கத்தி தொங்கிட்டு இருக்கு. அந்த உண்மைதான். நீங்க இப்போ விழித்துக் கொள்ளவில்லை என்றால் ஒரு காலம் விழித்துக் கொள்ளவே முடியாது. அதுதான் யதார்த்தமான உண்மை. அதுக்கு அதன் பிறகு ஒரு பாசிச ஆட்சி நோக்கி நகர்ந்து விடும். அந்த அந்த கட்டத்துக்கு போயிருச்சுன்னா உங்களால திருப்பி அதை கொண்டு வரவே முடியாது என்பதுதான் வரலாறு நமக்கு கற்றுக் கொடுத்த பாடமாக இருக்கிறது.
ம்.
அப்போ இதுதான் சரியான நேரம். இந்த சரியான நேரத்துல நம்ம விழித்துக் கொள்வது, நாம எல்லாம் ஒன்றா நின்று ஒன்றாக குரல் கொடுப்பது என்கிற ஒரு புரிதலுக்கு எல்லா கட்சியும் வந்துட்டாங்க.
ம்.
குறிப்பா டிஎம்சி. ஏன்னா முன்னாடி இருந்தே முரண்டு பிடிச்ச கட்சி டிஎம்சி, நம்ம எல்லாருக்குமே தெரியும். முரண் முதல்ல இருந்தே இந்தியா கூட்டணிக்குள்ள வரலாமா வேணாமா, வந்தா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான நிறைய விவாதங்களுக்குள்ள முரண்டு பிடித்துக் கொண்டே இருந்த கட்சி ஆம் ஆத்மியும் டிஎம்சியும்.
ம்.
இப்ப ஆம் ஆத்மி சரண்டர் ஆயிட்டாங்க, டிஎம்சி சரண்டர் ஆயிட்டாங்க. இருவரும் வந்துட்டாங்கனாலே உங்களுக்கு ஒரு நார்த் இந்தியால ஒரு பெரிய ஒரு ஒரு வாக்கு வங்கி, அது மாதிரி கிழக்கு இந்தியால ஒரு வாக்கு வங்கி நமக்கு ஆழமாக கிடைக்கிறது எதிர்காலத்துல. அப்ப இதெல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் சைன்ஸ் தான். எல்லாரும் ஒன்றிணைந்து நிற்பதுதான் பாஜக வீழ்த்த முடியும். ஏன்னா இப்ப சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெரும்பான்மை மக்கள் இந்தியாவுல வன்முறை வேணாம்னு நினைக்கிறவங்க. அந்த பெரும்பான்மை மக்களை ஒருங்கிணைக்க முடியாமல் போனதோட விளைவு தான் நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்தோம். ஆனா ஒருங்கிணைத்தும் கூட வர முடியவில்லை என்றால் அது காரணம் எலக்ட்ரல் இந்த இந்த ஃப்ராடுலன்ட் ஆக்டிவிட்டிஸ் தான். அப்ப அதை சரி செய்ய இடத்துல எல்லா கட்சியும் ஒண்ணு சேரும்போது நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரு மாபெரும் வெற்றியை இந்தியா கூட்டணி பாஜக வீழ்த்தப்படும். அதுதான் முக்கியம். இங்க பாஜக வீழ்த்தப்பட வேண்டும், அவர்கள் வீழ்த்தப்பட்டே ஆக வேண்டும். வீழ்த்தப்படவில்லை என்றால் இந்தியாவின் அரசியல் சட்டத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. அதனால அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம் என்பது நான் வெளிப்படையா நான் பாக்குறேன்.
ம். இப்போ இந்த வீழ்த்தப்பட வேண்டும் பாஜக அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோள்.
ம்.
அதுல ப- பீகார் தேர்தல் ஒரு மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்டா இருக்குமா?
ம்.
ஏன்னா பீகார் வந்து ஆளக்கூடியவர் நிதிஷ்குமார், மத்தியில ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அவரை நம்பிதான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது.
ம். ம்.
அவரும் ஒரு முக்கிய பங்காற்றி கொண்டிருக்கிறார். அப்போ இந்த தேர்தலில் அவர் ஆளும் பாஜக மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் கூட்டணி தோல்வி அடையும் பட்சத்தில் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசிற்கு ஏதேனும் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கூரணியா இந்த இது அமையும்னு நினைக்கிறீங்களா? பாஜகவுடைய இந்த பீகார் தோல்வி.
இல்ல, நீங்க என்ன சுத்தி வளைச்சு கேட்க வரீங்கன்னு எனக்கு புரியுது. கூட்டணியில ஆபத்து வருமா மத்தியிலன்ற மாதிரி கேக்குறீங்க. இல்ல, அது உறுதியா சொல்றதுக்கு எதுவும் இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியா நான் சொல்ல முடியும், பீகாரில் பாஜக கூட்டணி மண்ணை கவ்வ போது உறுதி. ஏன்னா பீகார்ல எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு குற்ற செயல்கள் அதிகரித்திருக்கிறது.
ஓ.
இது என்சிஆர்பி டேட்டாவே இதை சொல்லுகிறது. அதே மாதிரி வேலையின்மை அதிகரித்திருக்கிறது.
ம்.
வேலைவாசி அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள்ல லோக்கல் மார்க்கெட்ஸ் ஒழுங்கா ரெகுலேட் பண்ண முடியாம போன விளைவு அங்க விலைவாசி உயர்ந்திருக்குது. இப்படி பல விஷயங்கள்ல வந்து அந்த மாநில அரசு ஒரு செயல்படாத அரசாக தனக்கான சுயலாபத்தை மட்டும் பெற்றுக்கொள்ள அளவில் தான் நிதிஷ்குமார் அங்க செயல்பட்டிருக்காரு. இத்தனை ஆண்டு காலமா ஒரு சுயநலவாதி தான் இருந்திருக்காரு. அப்போ அந்த மக்களிடம் நிதிஷ்குமார் என்பவர் ஒரு சுயநலவாதி என்கிற ஒரு ஸ்டாம்ப் கொடுத்தியாச்சு. இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த பக்கத்துல அடுத்து என்ன அப்படின்னு யோசிக்கும் பொழுது அங்க தலைவர் ராகுல் காந்தியோ தேஜஸ்வி யாதவோ இடதுசாரிகளோ என்ன முன்வைக்கிறாங்க அப்படின்னா, சமூக நீதி, உங்களுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு, வேலைவாய்ப்பு உறுதி செய்யணும், தொழிற்சாலைகளை உள்ள கொண்டு வரணும், இந்த மாதிரியான ஒரு முன்னேற்றத்தை சார்ந்த கல்வியை முக்கியமா முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்த மாதிரியான முக்கியமா ஆங்கில கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தலைவர் ராகுல் காந்தி தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காரு. அப்ப இது எல்லாமே அந்த நாட்டினுடைய அடுத்த சமூக பொருளாதார வளர்ச்சிக்கான வழிவகுக்க போகிறதுன்றதான் அவங்க அந்த மக்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படுது. ஏன்னா நீங்க பீகாருக்குள்ள மட்டும் இருந்துட்டா பிரச்சனை இல்லை, அவன் தமிழ்நாட்டுக்கு வரான், அவன் கேரளாவுக்கு போறான், அவன் கர்நாடகாவுக்கு போறான், அங்க போய் வேலை செய்யறான், அங்க போய் பாக்குறான்ல இந்த முன்னேற்றம் ஏன் நடந்தது இங்க அப்படின்ட்டு.
ம்.
அப்போ தென்னிந்தியாவுல வளர்ந்திருக்கிறது ஏன் வட இந்தியா வளராமல் இருக்கிறதுக்கான ஒரு புரிதல் வந்துருச்சு. நீங்க பல பேர் பாத்தீங்கன்னா வட இந்தியாவுல இன்று வந்து அவருடைய பிள்ளைகளை வந்து ஆங்கில வழி பள்ளியில அல்லது சிபிஎஸ்சி போர்டுல படிக்க வைக்கிறதுக்கான காலம் வந்துருச்சு. இன்னைக்கு அதுக்கான அஸ்பிரேஷன் இருக்கு அவங்களுக்கு. அவங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, தமிழ்நாட்டுல எப்படி அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு அஸ்பிரேஷன் இருந்தது, ஒரு ஆசை இருந்தது, என் என் பிள்ளையை படிக்க வைக்க வேண்டும் ஆசை, அந்த ஆசை அங்க வந்துருச்சு. இப்போ இப்போ அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு அவங்க நகர ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த ஒரு ஐம்பது ஆண்டுகள்ல பீகாரோ உத்தரப்பிரதேசமோ ஒரு முன்னேறிய மாநிலமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை பாஜக தடுக்கிறது. அவன் முன்னேறிட்டானா ஓட்டு போட மாட்டான் அவனுக்கு.
அதை தடுத்து நிறுத்த வேண்டிய முயற்சியில் அவங்க இருக்கிறாங்க. அப்போ அதை அதை உடைப்பதற்கான ஒரு வியூகத்தை இந்த இந்த கூட்டணி, இந்த இந்தியா கூட்டணி பீகார்ல செய்கிறது. அதால சொன்ன உறுதியாக இந்த முறை தேர்தல்ல உங்களுக்கு இந்தியா கூட்டணி வெற்றி பெற போகிறது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது அடுத்த முறை வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு எக்ஸாம்பிளா செட் ஆகுன்றதா நான் பார்க்கிற விஷயமா இருக்கு.
சார், லாஸ்ட் டைம் இப்போ ஒரு லாஸ்ட் இயர் நடந்த லோக்சபா எலக்ஷன்ல ஸ்வீப் பண்ணாங்க. இப்ப அது ஒரு விஷ- விஷயமா காட்டப்படுது. பாஜகவினரால் முன்வைக்கக்கூடிய வாதங்கள். நாங்க லோக்சபாலே பாத்தீங்கல்ல ஸ்வீப் பண்ணிட்டோம், சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு ஆதரவான அலை வீசும் அப்படின்றாங்க.
ம்.
பட் ஆனா நம்ம என்னதான் வந்து பொது தேர்தல்கள் வந்து வெற்றி தோல்வி கொடுத்தாலும் அஹ், லோக்சபா எலெக்ஷன் வேறு, சட்டமன்ற தேர்தல் என்பது வேறு என்பதுதான் நம்ம அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு விவகாரமா பார்க்கிறோம்.
ம். ம். ம்.
க- சட்ட மகாராஷ்டிராவுல நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு படுதோல்வி அடைஞ்ச பிஜேபி சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறாங்க.
ம்.
அது நம்ம ஓட்சோர் அது மாதிரியான விமர்சனங்களை முன் வைக்கிறோம்.
ம். ம்.
ஸோ அதுல இருந்து நமக்கு தெரிய வருது, இது அது வேற இது வேறன்ட்டு.
ம். ம்.
ஸோ இது பீகார் தேர்தலில் அப்படிதான் பார்க்கணுமா? லோக்சபா எலெக்ஷன் வேற, சட்டமன்ற தேர்தல் வேறன்னு பார்க்கணுமா?
ம். ஆமா.
அல்லது ஆஹ், அதே பிஜேபி தான் கண்டினியூ பண்ணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கருத்து வைக்கிறாங்க.
ம். இல்ல, நிச்சயமா வேறதான். இது இந்தியாவுல எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும். ஒன்றிய தேர்தலுடைய டைனமிக்ஸ் என்பது வேற, மாநில தேர்தலுடைய டைனமிக்ஸ் என்பது வேற. இது எல்லா எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கூட ஒத்து- ஒத்துப்பாங்க. இது இதுல மறுக்கிறது எதுவும் இல்ல. ஆனா இதுல என்னன்னா, இந்த பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி, இந்த ஜேடியு கூட்டணி இருக்குல்ல, அது வந்து அங்க ஒரு பெரிய ஒரு ஃபேக்டரா இருக்குது. இந்த மத்தியில ஆட்சியில அதிகாரத்துல பங்கு இருக்கின்ற நிதிஷ்குமார் அந்த தாக்கம் அங்க இருக்கு. நீங்க அதிகாரத்தை பயன் சுவைக்கிறீங்க, எல்லா முறையும் கூட்டணி மாறி மாறி நீங்க வந்து உங்களோட சுயநலத்துக்காக நீங்க மாத்திக்கிறீங்க, அது உங்க அதை நிலைநிறுத்திக்கிறீங்கன்ற மாதிரியான ஒரு கருத்து அங்க பரவலா பேசப்படுது. அப்ப அந்த ஃபேக்டர் அங்க ஒர்க் அவுட் ஆகுது தவிர மத்தபடி அந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய அந்த அந்த டைனமிக்ஸ் வந்து இதுல வருமானம் வராது. இது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் டைனமிக்ஸ். அப்போ உங்களுக்கு இது எப்படி பார்க்கணும், நீங்க சொன்ன மாதிரி பாஜக ஆமா அது ஸ்வீப் பண்ணிருக்கலாம். அவங்க அது ஸ்வீப் பண்ணாங்களா இல்ல ஸ்வைப் பண்ணாங்களா நமக்கு தெரியல. எலெக்ஷன் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல நம்ம அதை பொறுத்து தான் பார்க்கணும்.
<laughs>
ஆனா இந்த முறை வந்து தெளிவாக அசம்பிளி லெவல்ல உங்களுக்கு உங்களுக்கு பூத் கமிட்டி லெவல்ல, பிளாக் லெவல்ல லோக்கல் இஷ்யூஸ், ஆமா லோக்கல் இஷ்யூஸ் அட்ரஸ் பண்றாரு தலைவர் ராகுல் காந்தி.
ம். லோக்கல் இஷ்யூஸ் அங்க ஒரு மெயின் ஃபேக்டரா இருக்குன்றீங்க. ம்.
அவர் அவர் நம்ம இப்போ நேஷனல் மீடியால நமக்கு வர தகவல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா நேஷனல் நியூஸ் தான் வருது. ஆனா அவருடைய அதிகார யாத்திரையில நடந்த பேச்சு, அந்த பேச்சை ஸ்பீச்சை ஃபுல்லா கேட்டீங்கன்னா அதுல குறிப்பிட்டு அவர் பேசுறது எல்லாமே அந்த சட்டமன்ற தொகுதி அந்த பிளாக் லெவல்ல இருக்கின்ற பிரச்சனையை தான் அவர் வந்து ஸ்பெசிபிக்கா மென்ஷன் பண்ணி பேசுறாரு. அது தேஜஸ்வி யாதவும் பண்றாரு. அப்ப அவங்க ஒரு ஒரு ஒருமித்த இன்னொன்னு என்னன்னா, ஒரு நல்ல ஒரு சோசியல் இன்ஜினியரிங் காங்கிரஸ் அங்க செய்திருக்கு. இது முக்கியமான ஒரு பாயிண்ட். நிறைய பேர் பேசாத ஒரு பாயிண்ட். நீங்க வந்து சமூக நீதி அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகம், தலித் சமூகம், ஓபிசி சமூகம், இந்த மூன்று சமூகங்களையும் ஒருங்கிணைத்து ஒரு சமூக நீதி அரசியலை பீகார்ல சக்சஸ்ஃபுல்லா இது வரைக்கும் எந்த மாநிலத்திலையும் பண்ணாத அளவுக்கு இந்த கூட்டணி செய்திருக்கிறது. அதுதான் ஒரு வெற்றியாங்க.
ம்.
தமிழ்நாட்டுல நமக்கு ஐம்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதன் பிறகு உங்களுக்கு பீகார்ல தான், ஏன்னா அடிப்படையில பீகார் ஒரு சமூக நீதி மாநிலம் தான். கிட்டத்தட்ட அறுபதுகள் எழுபதுகள்லயே அன்னைக்கு ஜனதா கட்சி வலுவாக இருந்த மாநிலம் தான் பீகார் மாநிலம்.
ம்.
நடுவுல ஒரு பெரிய கேப் வந்துருச்சு. நடுவுல பெரிய கேப், முப்பது வருஷம் ஒரு பெரிய கேப் இருந்தது. அந்த கேப்பை திருப்பி உடைச்சு திருப்பி ஒரு சமூக நீதி அடிப்படையில எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சோசியல் இன்ஜினியரிங். நீங்க என்னடா சோசியல் இன்ஜினியரிங் பண்றீங்க, நாங்க பண்ற சோசியல் இன்ஜினியரிங், அந்த அடிப்படையில ஒரு ஒரு சமூக நீதி கூட்டணியை அவர் வந்து இந்த இந்தியா கூட்டணி கட்டமைச்சிருக்கு. இது வந்து வெற்றி வாய்ப்புக்கு மிகப்பெரிய ஒரு ரோல் பிளே பண்ணுறதா ஒரு பார்வையாக இருக்கு.
நிச்சயமா சார். அ த பீகார் எலக்ஷன் சூடு பிடிக்க துவங்கி இருக்கிறது. இறுதி வாக்காளர் பட்டியலும் வந்து இன்னும் சிறிது நேரத்தில வந்து வெளிய வெளியாக போகிறது.
ம்.
அதில் என்னென்ன குளறுபடிகள் இருக்க போகிறதோ என்ற ஒரு அச்சமும், ஒரு பய உணர்வும் பொதுமக்கள் மத்தியிலே நிச்சயமாக இருக்கிறது என்பதுதான் எல்லா பரவ பரவலா இருக்கக்கூடிய செய்திகள நம்ம பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் பீகார் மக்கள் என்ன தீர்ப்பை அளிக்கிறார்கள். இந்த வாக்கு திருட்டு என்பது களையெடுக்கப்படுமா? திரு ராகுல் காந்தி அவர்கள் மேலும் என்னென்ன குற்றச்சாட்டு வைப்பார் என்ற எதிர்பார்ப்போடு மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ரொம்ப நன்றி. உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தமைக்கு.
நன்றி. Thank you sir. நன்றி.